ஹலோ எவ்ரிவான், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் உங்களை யாராவது நினச்சிட்டு இருந்தா உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகள் வரும்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் யாரையாவது நினச்சிட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் இதே மாதிரி உணர்வுகள் தான் வரும். ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அதை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம எதுக்காக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போதான் அந்த மெத்தட் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நீங்கள் யாரை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வுகள் வரும்னு முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க உறவு ரொம்ப ரொம்ப பலமா இருக்கும். முதல் அறிகுறி, நீங்க யார் கூடயாவது பேசிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம திடீர்னு அவங்களோட ஞாபகம் வரும். அவங்கள பத்தி யாரும் பேசி இருக்க மாட்டாங்க, அவங்கள நீங்க யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா அவங்களோட ஞாபகம் நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு மறக்கிற அளவுக்கு திடீர்னு வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் அவங்க உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது அறிகுறி, நீங்க ஒரு முக்கியமான வேலையில இருக்கும்போது அவங்க ஞாபகம் வர்றது. நம்ம சாப்பிடுறது கூட மறந்துட்டு அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு வேலையில இருப்போம். ஆனா திடீர்னு அவங்களோட ஞாபகம் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போகும். இதற்கான காரணம் உங்களை அவங்க ரொம்ப மனமுருகி மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் உங்களோட முக்கியமான வேலையையும் தாண்டி அவங்களோட நினைவு உங்களோட எண்ணத்துல வந்துட்டு போகுது. மூணாவது அறிகுறி, அந்த ஒரு நபர் உங்களோட கனவுல வர்றது. கனவுல வர்றதுன்னா சாதாரண கனவுல வர்றது கிடையாது. நீங்க நார்மலா தூங்கும் பொழுது அவங்க உங்க கனவுல வந்துட்டு போறாங்க அப்படின்னா அது கிடையாது. நீங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா இது ஒரு நிமிஷம் நிஜமாவே நடந்த மாதிரி இருக்கும். நம்ம கண்டது கனவு தானா, இல்ல நிஜ வாழ்க்கையில நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்ல நிஜமாவே இது நடந்துச்சா அப்படின்னு ஒரு செகண்ட் குழப்பமா இருக்கும். இங்க நடந்ததெல்லாம் வெறும் கனவு தான் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி இது நிஜமாவே நடந்த மாதிரி உங்களோட கனவுல அந்த ஒரு நபர் வந்தாங்க அப்படின்னா நூறு சதவீதம் அவங்க உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் அவங்கள பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. நாலாவது அறிகுறி, நீங்க உங்களையே பிளேம் பண்ணிக்கிறது. நீங்க உங்ககிட்ட இருக்க தவறுகளை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. இது எதுக்கான அறிகுறி அப்படின்னா அந்த ஒரு நபர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். என்ன மன்னிச்சுக்கோ, நான் பண்ணது தப்பு அப்படின்னு அவங்க மனமுருகி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்னு அர்த்தம். இத்தனை நாளா நீங்க அவங்கள குறை சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. இல்ல உன் மேலதான் தப்பு, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நீ தான் அதிகமான ஈகோ காட்டின அப்படின்ட்டு இந்த மாதிரி எல்லாம் நீங்க இவ்வளோ நாள் அவங்கள குத்தம் சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. இப்படி அவங்க மன்னிப்பு கேட்கும் போது இது அப்படியே ஆப்போசிட்டா மாறும். இல்ல நம்ம மேலதான் தப்பு, நாம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி உங்க மேல இருக்க தவறுகளை நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்துச்சுன்னா நீங்க நூறு சதவீதம் புரிஞ்சுக்கலாம் அந்த ஒரு நபர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஐந்தாவது அறிகுறி, சம்பந்தமே இல்லாம ரொம்ப டிப்ரெஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, மனசு ரொம்ப வலிக்கும், மனசு ரொம்ப பாரமா இருக்கும். ஆனா ஏன்னே தெரியாது. இந்த மாதிரி ரொம்ப பெயினா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா தெரியாது. ஏன் மனசு இவ்வளோ பாரமா இருக்கு அப்படின்னு கேட்டா தெரியாது. நம்ம என்ன காரணத்தினால இந்த மாதிரி இருக்கோம், எந்த காரணத்தினால நம்ம சோகமா இருக்கோம் அப்படின்னே தெரியாது.
இதெல்லாம் யோசிச்சாலே மனசுக்கு ரொம்ப பாரமாகவும் ரொம்ப டிப்ரெஸ்டாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கான காரணம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப டீப்பாக உங்களை அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி பண்ணும்போது உங்ககிட்ட இருக்க எல்லா குற்ற உணர்ச்சிகளும் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மன வலியையும் மன வேதனையையும் கொடுக்கும். அடுத்து ஆறாவது அறிகுறி, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த லாஸ் பண்ண மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. எதையோ இழந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். இதுல எதை நீங்க முதல்ல இழந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கை விட்டுட்டோம், ஏதோ ஒண்ணு நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்ம வாழ்க்கையில இழக்கக்கூடாததை இழந்துட்டோம், இந்த மாதிரியான ஃபீல் எல்லாம் உங்களுக்கு வரும். ஆனா அது என்னன்னே தெரியாது. நம்மளோட வாழ்க்கையில எதையோ மிஸ் பண்ணிட்டோம், எதையோ நம்ம இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க புரிஞ்சுக்கலாம், நூறு சதவீதம் அவங்க உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்காங்க, உங்களை அவங்க சீக்கிரமா தேடி வருவாங்கன்னு. ஏழாவது அறிகுறி கூஸ் பம்ப்ஸ், புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஏதோ ஒரு விஷயம் ஆச்சரியமா இருந்தாலும் நம்ம உணர்வுகளை தூண்டுற மாதிரி இருந்தாலும் நமக்கு இந்த கூஸ் பம்ப்ஸ் வரும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு மேடை பேச்சாளர் ஏதோ ஒரு விஷயத்த பேசும்போது நமக்கு இந்த மாதிரி ஆகும். நமக்கு பிடிச்ச ஹீரோ நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஆகும். ஆனா சம்பந்தமே இல்லாம நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி முடிகள் எல்லாம் சிலிர்க்குது அப்படின்னா உங்களை அந்த நபர் ரொம்ப ஆழமா யோசிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க நம்மள ரொம்ப ஆழமா மனமுருகி மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அந்த உணர்வுகள் எல்லாம் எனர்ஜியா நம்மளோட உணர்வுகளுக்குள்ள கலந்து உங்களுக்கு மாதிரி புல்லரிப்பு ஏற்படுது. ஒருவேளை நீங்க அவங்கள நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த நபருக்கும் இதே மாதிரியான உணர்வுகள் தான் வரும். ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் உங்களோட எண்ணங்களை பரிமாறிக்கிறீங்க. எட்டாவது அறிகுறி ஸ்னேசிங், அதாவது தும்மல். நம்மளோட கல்ச்சர்ல யாராவது உங்களை பத்தி நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தும்மல் வரும் அப்படின்னு இன்னமும் ரொம்ப ஆழமா நம்பிட்டு இருக்காங்க. சோ அப்படி அந்த ஒரு பர்சன் உங்களை பத்தி ரொம்ப ஆழமா நினைச்சிட்டு இருந்தா உங்களுக்கு தும்மல் வரும். ஒருவேளை உங்களுக்கு ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது தும்மல் வந்தா அது இதுல சேராது. ஆனா நீங்க ரொம்ப நல்லா இருக்கும்போது சடனா இந்த மாதிரி தும்மல் வருது அப்படின்னா உங்களை அவங்க ரொம்ப ஆழமா மனமுருகி நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது அறிகுறி கண்கள் துடிப்பது. எந்த ஒரு காரணமும் இல்லாம உங்களோட கண்கள் துடிக்குது அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க உங்களை பத்தி சிந்திச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கண்கள் குத்துறது, கண்கள் துடிக்கிறது இதெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம். நம்ம கண்களை கையை வச்சு கசக்குனாலும் அதுவா போற வரைக்கும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களை யாரோ ஒருத்தர் நினைக்கிறதுனாலதான் அந்த நினைவுகள் உங்களோட கண்ணை இந்த அளவுக்கு பாதிக்குது. அதனாலதான் உங்களோட கண்கள் இந்த மாதிரி துடிக்குது. ஆண்களுக்கு அவங்களோட வலது கண்கள் துடிச்சா அவங்கள பத்தி யாரோ பாசிட்டிவா நினைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இடது கண் துடிச்சா அவங்கள பத்தி யாரோ நெகட்டிவா நினைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா பெண்களுக்கு இது அப்படியே ரிவர்ஸ் ஆகும். வலது கண் துடிச்சா அவங்கள பத்தி யாரோ நெகட்டிவா நினைக்கிறாங்க, இதுவே இடது கண் துடிச்சா அவங்கள பத்தி யாரோ பாசிட்டிவா நினைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். பத்தாவது அறிகுறி, நாம இவங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, இவங்க கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆகுது அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சாலே சடனா அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு இருக்கும்போது இவங்களை பார்த்து நம்ம ரொம்ப நாள் ஆகுதுல்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாலே திடீர்னு உங்களுக்கு அவங்களோட ஒரு சந்திப்பு கிடைக்கும். இந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சாலே அவங்கள பாக்குறதும் அவங்க கிட்ட இருந்து கால் வர்றதும் அவங்க உங்களை மனம் உருகி ரொம்ப ஆழமா சிந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பதினொன்னாவது அறிகுறி, பழைய நினைவுகளை நினைச்சு சிரிக்கிறது. நீங்க சுத்தி என்ன இருக்குது அப்படின்றதே மறந்து உங்களுக்குள்ள நடந்த பழைய நினைவுகளை நினைச்சு சிரிச்சிட்டு இருப்பீங்க. அதாச்சு எந்த அளவுக்குன்னா உங்களால சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா அவ்வளோ ஒரு ஆனந்தத்தோட நீங்க சிரிச்சிட்டு இருப்பீங்க. சுத்தி இருக்கிறவங்க என்ன ஆச்சு இவனுக்கு அப்படின்னு பாக்குற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி சுத்தி இருக்கிறதையே மறந்து பழைய நினைவுகளை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் இதே நேரத்துல உங்களை பத்தி நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் தான் உங்களை பத்தி யாரோ ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்க யாரோ ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கிறதுக்கான பதினோரு அறிகுறிகள். இதுல எத்தனை அறிகுறிகள் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பல உணர்ச்சிகரமான வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்மளோட Stay Hungry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.